Hi families, welcome to Adidaksha_Vlogs. இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம டெய்லி ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆஸ் யூஷுவல் பாப்பாலாம் காலையில் ஏஞ்சிட்டாங்க. ஏஞ்சி ஸ்கூலுக்கு ரெடி ஆகிறதுக்காக கிளம்பிட்டாங்க. ஸோ தக்ஷா போய் குளிச்சுட்டு வந்து அவள் ரெடி ஆக ஆரம்பிச்சிட்டா. ஸோ நானுமே அதிர்ஷ்டி அழகாக குளிப்பாட்டிட்டு அவளே கூப்பிட்டு வந்து யூனிஃபார்ம்லாம் போட்டு விட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் சாம்பாரும் தான் கொடுத்தேன். லஞ்சுக்கு வந்து சாம்பாரும் ஆம்லேட்டும் வச்சுட்டேன். Because வந்து ஸ்கூலுக்கு ஃபிஷ் ஃப்ரை வைக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து நான் ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன் ரெண்டு பேருக்குமே. தென் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆப்பிளுமே சோக்டு ஆல்மண்ட்ஸும் வச்சுட்டேன். ஸோ ஹாட் வாட்டர் ரெண்டு பேருக்கும் பாயில் பண்ணி வச்சுருந்தா ஆற வச்சு, ஸோ அதையும் ஊற்றி வச்சுட்டு லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து தக்ஷாக்கு வந்து தக்ஷாவை கிளப்பிட்டு அதிர்ஷ்டியை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தக்ஷா வந்து ஆஸ் யூஷுவல் அம்மா கிட்ட தலைவாரி ரெடி ஆகிட்டா. அவளை ரெடி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அவளேவே கிளம்பிடுவா, எந்த ப்ராப்ளமும் இல்லை எனக்கு. இந்த அதிர்ஷ்டி தான் கொஞ்சம் தலைவார யாருமே போக மாட்டா, தலைவாரது ரொம்பவே கஷ்டம் அவளுக்கு. ஸோ அவளை எப்படியோ ஃபோன்லாம் காட்டி அப்படி இப்படி தலைலாம் வாரியாச்சு. ஸோ தலைலாம் வாரிட்டு ரெண்டு பேருமே அழகாக பேக் பண்ணி கூப்பிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன் ஸ்கூலில். ஸ்கூலுக்கு போனாலே அவங்க மேம் ஒரே கம்ப்ளைண்ட் தான், அதிர்ஷ்டி சாப்பிடவே மாட்டேங்கிறான்ட்டு. ஏனே தெரியல, இந்த உடம்பு சரியில்லாததுலேருந்து இந்த அதிர்ஷ்டி சுத்தமாக சாப்பிட மாட்டேங்கிறா. கொண்டு போகிற லஞ்சை அப்படியே கொண்டு வரா ஈவினிங். என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்க மேமும் நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணுறோம் மேம், சுத்தமாக சாப்பிட மாட்டேங்கிறான்ட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி ஓகே, நானும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, நான் ஈவினிங் எதனா வந்தால் கொடுத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ வந்து அப்புறம் வீட்டில் வந்து ஆப்போசிட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. Because ஏதோ நியூவாக பைப் லைன்லாம் ஏதோ ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. ஸோ அதனால் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்குமே வந்து இங்கே ரோட்டில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க.